ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து இரண்டாம் திருமொழி ஏழாவது பாசுரம். தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இரங்குமோ எத்தனை நாள் இருந்து எள்கினாள் துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இரங்குமோ எத்தனை நாள் இருந்து எள்கினாள் துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. தரங்க நீர் பேசினும், கடல் அலைகள்லாம் வீசின்னு இருக்கு பாருங்க, கடல் அது அடிச்சுன்னு இருக்கு, அது பேசின்னு இருக்குங்கிறார் இவர். அதுலேயே சத்தம் வந்துட்டுருக்கு. தரங்க நீர் பேசினும் தன்மதிகாயினும், குளிர்ச்சியான சந்திரன் வீசின்னு இருக்கான் ஆற்றுல, இதனால் இறங்குமோ, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த பெண்ணுடைய நிலைமையில் கொஞ்சம் மாற்றம் வருமோ, கொஞ்சம் சமாளிச்சுப்பாளா, இறங்குமோ, பண்ண மாட்டேங்கிறா. இந்த பொண்ணு இன்னும் அதே லெவலில் தான் இருக்கான், அதே மைண்ட் செட்டில் தான் இருக்கான். இப்போ தரங்க நீர் பேசினும் தன்மதிகாயினும், இவளுடைய நிலையில் மாற்றம் இல்லை. எத்தனை நாள் இருந்து எல்றினாள், எவ்வளோ நாளாக வருத்தப்பட்டுருக்கா இந்த பெண். தரங்க நீர் பேசினும் தன்மதிகாயினும், கொஞ்சம் சரியாக போகும்னு நினச்சா கூட அது ஆகலை அப்படின்னு சொல்கிறான். அடுத்து அந்த போர்ஷன், துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தான். துரங்கம்னா குதிரையினுடைய வாய் பிளந்தான். மாகிண்ட கைத்தலத்தன் மைந்தா என்னும் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்ற ஒரு இடத்துல அந்த துரங்கத்தை வாய்கிந்து உகந்தான். அவனுடைய தொன்மை ஊர், அவனுடைய பழமையான ஊர் இது, பழமையான ஊரான அரங்கம். அரங்கம் அரங்கமே அந்த திருநந்தான் என்பது இவள் தனக்கு ஆசை. அந்த ஸ்ரீரங்கம்தான் இவளுடைய ஆசை. திடீர் கண்ணபுரத்தை விட்டுட்டு ஸ்ரீரங்கம்னு அம்மா சொல்கிறா பாருங்க, எப்படி இருக்கு. துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. அந்த ஊர் அரங்கம், அங்கே இருக்கிற பெருமாள் மேலே தான் இவளுக்கு ஆசை. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். தரங்க நீர் பேசினும் தன்மதி காயினும் இறங்குமோ எத்தனை நாள் இருந்து எழுகினாள் துரங்கம் வாய்க்கீண்டு உகந்தானது தொன்மையூர் அரங்கமே என்பது இவள் தனக்கு ஆசையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.